14ஆம் கேள்வியை பாருங்க. என்னவா? படத்தில் காட்டியவாறு Q, -2Q ஏற்றமுடைய ஒவ்வாத ஏற்றங்கள் 3R இடை தூரத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இவ்வேற்றங்களுக்கு இடையில் மின்னழுத்தம் தூரம் எக்ஸுடன் மாறலை திறம்பட வாய் குறிப்பது. இதுல Qவும் அங்கால -2Q 3R இடை தூரத்துல வச்சு கிடக்காமா. இப்ப அழுத்தம் தூரத்தோட மாறுற கிராஃப் தான் கேட்டிருக்காங்க. ரெண்டு இடையில என்ன கேட்கிறார்? சரி, இப்ப எங்களுக்கு தெரியும் என்னண்டு பிளஸ் கியூவால எப்படி அழுத்தம் வரும்? So Q over 4 pi epsilon R. So இதுல இருந்து குறைஞ்சு கொண்டு போகும் இல்லையா? ஸோ இங்கால தேவையில்லை. இது ரெண்டு இடையில என்ன கேட்கிறார்? -2Qக்கு எப்படி வரும்? ஸோ இங்கால மைனஸ், இங்கால பிளஸ். நோ, இங்க மைனஸ். ஏன் நீங்க இது அழுத்தம் எல்லாம் திசை ஒன்று இல்ல, குறிவழக்கு மட்டும்தானே. பிளஸ் ஆல வர்றது பிளஸ் ரெண்டு பக்கமும், மைனஸ் ஆல வர்றது மைனஸ். அப்ப இங்க அழுத்தம் இந்த பக்கம் வரும் மைனஸ் இல்லையா? எப்படி வருவார்? இப்ப இதுல எங்க ஜீரோ வரும்? பிளஸ் கியூவுக்கு கிட்டதான் என்ன வரும்? ஜீரோ வரும் அழுத்தம். அப்ப இது இங்க இங்க கிட்டவா என்ன வரும்? அழுத்தம் ஜீரோ வரும். அப்ப இங்க முடிவிலில இருந்து வந்து ஜீரோவாகி திருப்பி முடிவிலி போகும். இப்ப இந்த ஜீரோ ஆகிற பாயிண்ட் எங்க இருக்கும்? கியூவுக்கு கிட்டவா இருக்கும். அப்ப அதன்படி எந்த பாயிண்ட் வரும்? முதலாவது விட இல்லையா? இதுக்கு கிட்ட வரும். அது ஆர் தூரமா 2R நாங்க கால்குலேட் பண்ணி கண்டுபிடிக்கணும். ஆனா ஒரே ஒரு விட தானே இருக்குது ஆர் தூரத்துல பாயிண்ட் வர்ற மாதிரி. அது ஆர் எந்த டிஸ்டன்ஸ் நான் கால்குலேட் பண்ணல. இந்த இடத்துல அழுத்தம் ஜீரோ ஆகணும் என்று வச்சோம். ஆனா எங்களுக்கு இதுக்கு கிட்ட வரணும்னு தெரியுமே, -2Q வர்ற அழுத்தம் கூட. அப்ப அவர்ல இருந்து தூரத்திலையும் இவருக்கு கிட்ட என்ன அழுத்தம் பூஜ்ஜியமாகும். அப்ப அழுத்தம் பூஜ்ஜியமாகிற பாயிண்ட் கியூக்கு கிட்டவா இருக்கணும். அப்ப அப்படி ஒரே ஒரு வீடு தான் இருக்கு. முதலாவது வீடு நேர்கோடு வரையலாது. ஏன் Q over 4 pi epsilon R வளைகோடு தான் வரும். அப்ப முதலாவது வீடு.
15ஆம் கேள்வி பாருங்க. என்னவா? சீரான உலோக தகடு ஒன்றிலிருந்து வட்ட துளை ஒன்று வெட்டி அகற்றப்பட்டுள்ளதை உருக்காட்டுகிறது. சீரான தகட்டிலிருந்து வட்ட துளை வெட்டியாச்சு. இப்ப இத்தகட்டின் வெப்பநிலை அதிகரிக்கப்படும் போது துளையின் விட்டம் அதிகரிப்பானது. இப்ப நீங்க ஹீட் பண்ணினா இதுல விட்டம் கூடும். சோ இந்த விட்டத்தின் அதிகரிப்பு தான் கேட்கிறார். அப்ப விட்டம் அதிகரிப்பானது. சரி, சோ இந்த விட்டத்தின் அதிகரிப்புக்கு என்ன போடுவீங்கள்? இ சம L naught alpha theta. So நீட்சியின் அதிகரிப்பு. சோ என்னது? ஆரம்ப விட்டம் தர அல்பா தர வெப்பநிலை மாற்றம். அப்ப இந்த விட வேற. சோ இங்க நிலவிரியை திறன் அல்பா தர வெப்பநிலை அதிகரிப்பு. வட்டத்துளை ஒன்று வெட்டிய விட்டம் அதிகரிப்பானது. ரைட். இப்ப வேற என்ன? ஆரம்ப விட்டது தானே இல்லை இல்லையா? துளையின் விட்ட அதிகரிப்பானது என்ன வரும்? இப்படித்தானே வரும். சோ விட்டம் அதிகரிக்கிற அளவு சோ ஆரம்ப விட்டம் தர நீள விரியை குணம் தர தீட்டா. ரைட். அவன் இங்கிலீஷ் மீடியத்துல என்ன கேட்டுக்கிட்டாங்கன்னா ஃபிராக்ஷனல் சேஞ்ச் ஆஃப் டயமீட்டர்னு கேட்டுக்கிட்டாங்க. எனது விட்டத்தின் பின் அதிகரிப்பு. சோ விட்டத்தின் பின் அதிகரிப்புன்ற இ ஓவர் டி. அப்ப சரி, இ ஓவர் டி. இ ஓவர் டி என்றது என்ன சமான்? Alpha into theta. என்ன? நீள விரியை திறன் தர வெப்பநிலை மாற்றம். அப்ப எது வரும்? நீள விரியை திறன் தர வெப்பநிலை மாற்றம் முதலாவது விடை.
ஓகே, சோ நீள விதியை திறந்தர வெப்பநிலை மாற்றம் ஒன்று. ஆனா ஸ்கீம்ல ஏதோ வேற கொடுத்திருந்த மாதிரி ஞாபகம். சோ இப்படித்தானே வரணும். சோ விட்டத்தின் பின் அதிகரிப்பு. சோ கேள்வியை மாத்திக் கொள்வீங்க. பின்ன அது இங்கிலீஷ் மீடியம் பேப்பர்ல அப்படிதான் கேள்வி. அப்ப இ ஓவர் டி, இ ஓவர் டி என்ன நீள விரியை திறந்துட வெப்பநிலை மாற்றம் முதலாவது விட தான் வரும். இப்ப பரப்பின் பின் அதிகரிப்புன்னா வேற, இந்த துளையின் பரப்புக்குரிய பின் அதிகரிப்புன்னா என்ன வந்திருக்கும்? பரப்புக்கு டெல்டா ஏ சமன் ஏ not beta theta. அப்ப delta A over A naught. So beta காண்டி 2 அல்பா தீட்டா. அப்ப ரெண்டு தர நீள விரிய திறந்தர வெப்பநிலை மாற்றம், அது பரப்பின் பின் அதிகரிப்பு. ஆனா எங்களுக்கு கேட்டது துளையின் விட்டத்துக்கு என்ன கேட்டு கிடக்கு. அப்ப அது அல்பா தீட்டா வர முதலாவது விட. ஓகே தானே? சரி, 16ஆம் கேள்வி பாருங்க. சமதிணிவுடைய ஒட்சிசன் வாயுவும் ஐதரசன் வாயுவும் மூடிய பாத்திரம் ஒன்றினுள் உள்ளன. பாத்திரத்தில் உள்ள ஒட்சிசன் வாயுவின் பகுதி அமுக்கத்திற்கும் மொத்த அமுக்கத்திற்கும் உள்ள விகிதம் என்னவா? சமதிணிவுடைய ஒட்சிசன் வாயுவும் ஐதரசன் வாயுவும். அப்ப இப்ப ஒட்சிசன் மூல எண்ணிக்கை என்ன? M/32. திணிவு சமன் மூலக்கூறு திணிவால பிரிக்கணும். ஐதரசன் M/2 மூலக்கூறு திணிவு தரணும். ஸோ ஐடி செய்யற பள்ளிகளுக்காண்டி கட்டாயம் மூலக்கூறு திணிவேல பிராக்கெட்டுக்குள்ள தரணும். சரி, இப்ப பாத்திரத்தில் உள்ள ஒட்சிசன் வாயுவின் பகுதி அமுக்கத்திற்கும் மொத்த அமுக்கத்திற்கும் உள்ள விகிதம். இப்ப உங்களுக்கு தெரியும் பகுதி அமுக்கம், ஒட்சிசன் வாயுவின் பகுதி அமுக்கம் என்று சமன் மூள் பின்னம். ஒட்சிசன் என்ற மூள் கீழ் மொத்த மூள் இன்று மொத்த அமுக்கம். சோ மூள் பின்னம் தர அமுக்கம் மொத்த அமுக்கம் தானே என்ன? பகுதி அமுக்கம் என்று வரும். சரி, இப்ப மொத்த அமுக்கம் மொத்த மூல எண்ணிக்கை எப்படி? நான் M/2 என்னென்னு எடுத்தேன்டா, அல்ல இது என்னென்னு எடுத்தேன்டா, இது 16 இல்ல, இது இந்த 16 மடங்கு தான் இது. அப்ப ஒட்சிசன் மூல எண்ணிக்கை என்னண்டா மொத்த மூல் வந்து 17.
இது பி டோட்டல். இப்ப எங்களை கேட்டது என்ன? ஒட்சிசன் என்ற பகுதி அமுக்கத்துக்கும் மொத்த அமுக்கத்துக்கும் உள்ள ரேஷியோ தான் கேட்டது. 1:17 இல்லையா? மூன்றாவது விட இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எனது பகுதி அமுக்கம் மூழ்பின்னம் தர மொத்த அமுக்கம் என்று வந்து. சரி, அடுத்தது 17ஆம் கேள்வி பாருங்க. என்ன? திருசியமானி ஒன்றை உபயோகித்து அரியம் ஒன்றின் இழிவு விலகல் கோணம் துணிவதற்கான பரிசோதனை ஒன்றில். சரி, இழிவு விலகல் கோணம் துணிகிற பரிசோதனையாமா வெள்ளொளி முதலை பயன்படுத்தலாம். ரைட். இழிவு விலகல் கோணம் துணியக்க அரியத்துக்குள்ளால முறிஞ்சு போகணும். அரியத்துக்குள்ளால முறிஞ்சு போயக்க நிறப்பிரிக்கை அடைஞ்சிரும் வெள்ளொளி என்றா. நிறப்பிரிக்கை அடைஞ்சா எங்களுக்கு செய்யலாது பிராக்டிக்கல். அப்ப நிறப்பிரிக்கை அடையக்கூடாதுன்னு சொன்னா, டிஸ்பர்சன் வரக்கூடாதுன்னு சொன்னா வெள்ளொளியை பயன்படுத்த முடியாது. அப்ப இழிவு விலகல் கோணம் துணியக்க வெள்ளொளி ஒயிட் ரேஸை பயன்படுத்த முடியாது. இவர் பயன்படுத்தலாம் சொன்னா பிழை. ஏ கூற்று பிழை. சோ பி கூற்று சமாந்தர ஒளிக்கற்றையை பெறக்கூடியதாக நேர்வரிசையாக்கி செப்பம் செய்யப்படும். நோ, சமாந்தர ஒளிக்கற்றையை வழங்கக்கூடிய மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணணும். இவர் உள்வாங்கக்கூடிய மாதிரின்னு சொல்றார், பிழை. அப்ப பி கூற்று பிழை. சமாந்தர ஒளிக்கற்றைகளை உருவாக்கக்கூடிய மாதிரி தான் செப்பம் செய்யணும். சி கூற்று சமாந்தர ஒளிக்கற்றையை தரக்கூடியதாக தொலைக்காட்டி. நோ, அதான் உள்வாங்குது. தொலைக்காட்டி தான் என்னது ரிசீவ் பண்ணுது. அப்ப அதுவும் பிழை. அப்ப இதை விட ஏபிசி ஆகிய மூன்றும் பொய்யானவை. ஐந்தாவது விட. ஓகே.